கல்லின் சுமை, The Weight of the Stone. ஒரு மலை அடிவாரத்தில் உள்ள கிராமத்தில் கவின் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் திறமையானவன். ஆனால் ஒரு சிறிய குறை அவனிடமிருந்தது. யாராவது தனக்கு தீங்கு செய்தால் அல்லது கிண்டல் செய்தால் அதை அப்படியே மனதில் வைத்துக்கொண்டு எப்போதும் கோபமாகவே இருப்பான். ஒரு நாள் தனது மனபாரத்தை தாங்க முடியாமல் மலையில் வசிக்கும் ஒரு பெரியவரிடம் சென்றான். ஐயா, என் மனம் எப்போதும் பாரமாக இருக்கிறது. என்னால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். அந்த பெரியவர் அவனிடம் ஒரு காலி சாக்கையும் சில கற்களையும் கொடுத்தார். உனக்கு யார் மீதெல்லாம் கோபம் இருக்கிறதோ அவர்கள் பெயரை ஒவ்வொரு கல்லிலும் எழுதி இந்த பையில் போடு. ஒரு வாரத்திற்கு இந்த பையை நீ எங்கு சென்றாலும் கூடவே எடுத்து செல்ல வேண்டும் என்றார்.
வளரும் சுமை. கவின் இது எளிது என்று நினைத்தான். தன்னை திட்டிய முதலாளிக்கு ஒரு பெரிய கல், தன்னை ஏமாற்றிய நண்பனுக்கு ஒரு கூர்மையான கல் என பையை நிரப்பினான். ஆரம்பத்தில் அது ஒரு விளையாட்டாக தெரிந்தது. ஆனால் 2 நாட்கள் கழிந்தன. சந்தைக்குச் செல்லும்போதும் வேலை செய்யும்போதும் தூங்கும்போதும் அந்த பையை அவன் சுமக்க வேண்டியிருந்தது. நாளாக நாளாக அவனது தோள்கள் வலிக்கத் தொடங்கின. கற்களில் இருந்த அழுக்கினால் பை நாற்றமெடிக்கத் தொடங்கியது.
ஆறாவது நாள் அவனால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியவில்லை. மூச்சிரைக்க பெரியவரிடம் ஓடினான். ஐயா, என்னால் இதை இனி சுமக்க முடியாது. இது கனமாகவும் நாற்றமெடுத்தும் என் வாழ்க்கையையே நரகமாக்குகிறது என்று கத்தினான். வாழ்க்கை பாடம். பெரியவர் புன்னகையுடன் சொன்னார். கவின், நீ மற்றவர்கள் மீது வைத்திருக்கும் கோபமும் இந்த சாக்கு பையை போன்றதுதான். உன் கோபம் மற்றவர்களை ஒன்றும் செய்யாது. ஆனால் அதை சுமந்து கொண்டிருப்பதாலேயே உன் மனமும் உடலும் பலவீனமடைகிறது. மேலும் அவர், மன்னிப்பு என்பது மற்றவர்கள் செய்தது சரி என்று சொல்வதல்ல, உனது மனபாரத்தை நீயே இறக்கி வைப்பதாகும். இந்த பையை தூக்கி எறிந்தால் மட்டுமே உன்னால் நிம்மதியாக நடக்க முடியும் என்றார். கவின் தன் தவறை உணர்ந்தான். பையில் இருந்த கற்களை ஒவ்வொன்றாக தூக்கி எறிந்தான். பல வருடங்களுக்குப் பிறகு அவனது மனம் இன்றுதான் மிகவும் லேசாக இருப்பதை அவன் உணர்ந்தான்.